The AV of Namma Family Group, their title sponsor for our Dazzling Awards. Can we have a heavy, please?
நம்ம ஃபேமிலி சகாப்தம் என்பது நாம் உருவாக்குவதே. ஆம், இன்று சிறிதாக துவங்கியுள்ள இவர்களது பயணம் நாளை தவிர்க்க முடியா மாபெரும் சகாப்தமாக உருவாகும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இன்று பல துறைகளில் சிறந்து விளங்கும் நம்ம ஃபேமிலி குரூப்ஸ் தனக்கென ஓர் அடையாளமாய் real estate, import and export என அனைத்து விதமான துறைகளிலும் அசைக்க முடியாத சக்தியாக விளங்கி வெற்றி பெற்றுள்ளது. நான் என்று இல்லாமல் நாம் என்பதே நம் சமூகமும் நாமும் ஒன்றிணைந்து வெற்றி பெற முழு முதல் படி என்பதனை உணர்ந்து 6 நண்பர்கள் இணைந்து தன்னோடு சேர்ந்து தன்னுடன் பயணிக்கும் சக நண்பர்களும் வெற்றி பெற வேண்டும் என்ற முன்னெடுப்பில் உருவாக்கியதே நம்ம ஃபேமிலி குழுமம். திரு பொன்னுசாமி கார்த்தி என்ற பெயர் இன்று நம்ம ஃபேமிலி என்ற ஓர் மாபெரும் அடையாளத்தை தன் நண்பர்களுடன் இணைந்து உருவாக்கியது என்று கூறினால் அது மிகையாகாது. ஆம், விழுப்புரம் மாவட்டத்தில் ஓர் ஏழை குடும்பத்தில் துவங்கிய இந்த பயணம் தான் பட்ட துயரங்களை தன்னோடு பயணிக்கும் தன் ஊழியர்கள் இன்றி தன் நண்பர்கள் வருந்தாமல் தன்னை விட ஒரு படி மேலே தன் வாழ்வியலை வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு வென்று காட்டியுள்ளது நம்ம ஃபேமிலி. 3 வேளை உணவு, உடை மட்டுமின்றி தன்னை போன்ற வாழ்வியலும் கல்வி அறிவும் தன்னிடம் பணியாற்ற சக தோழர்கள் பெற வேண்டும் என்ற தன்னை சார்ந்த பலருக்கும் கல்விக்கு உதவி அவர்களின் வாழ்க்கை தரத்தினையும் உயர்த்தியுள்ளது நம்ம ஃபேமிலி. நம்ம ஃபேமிலி பில்டர்ஸ் மட்டுமின்றி பல்வேறு பிசினஸ் சார்ந்த துறைகளில் பல்வேறு வெற்றிகளை பெற்று தன்னை பின்பற்றுபவர்களும் வெற்றி பெற தன்னம்பிக்கை அரணாக விளங்கும் ஒரு மாபெரும் நிறுவனமான நம்ம ஃபேமிலி நிறுவனத்திற்கு best builders and developers in Chennai என்ற விருதினை வழங்கி பெருமை கொள்கிறது Dazzling Awards.
I would like to welcome Mr. Ponnusamy Karthik from Namma Family Group, title sponsor. அவங்கள மேடைக்கு வர வைக்கிறேன்.